மனிதர்களிடம் நம்பிக்கை என்பது அதிகமாக காணப்படும். சில விஷயங்களை நம்புவதால் அதனை மூட நம்பிக்கை என்று கூறுகின்றனர். மூட நம்பிக்கை என்று சொன்னாலும் கூட அந்த நம்பிக்கை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. உதாரணமாக, நாம் வெளியில் செல்லும் போது பூனை குறுக்கே வந்தால் கெட்ட சகுனம் என்று நினைத்து வீட்டிற்குள் வந்து கொஞ்ச நேரம் உட்கார்ந்து தண்ணீர் குடித்து பிறகுதான் வெளியே செல்வார்கள். இப்படி இருக்கையில் பல பேருக்கு கண்கள் துடிக்கும். இதனை சில பேர் சத்து குறைபாடு என்று கூறுவார்கள். ஆனாலும் அதில் ஆன்மீகத்தில் பல விஷயங்கள் உணர்த்துகின்றது. அதனால் இந்த பதிவில் பெண்கள் இடது கண் துடித்தால் ஆன்மீகத்தில் என்ன பலன் என்பதை பார்ப்போம். பெண்களுக்கு வலது கண் துடித்தால் நல்லதல்ல. அவர்கள் அன்றாடம் செய்யும் வேலைகளில் கூட தவறுகள் ஏற்படும். இதனால் மற்றவர்களிடம் பேச்சுக்களை வாங்குவார்கள். மேலும் உங்களுக்கு கெட்ட செய்திகள் வரும். இதனால் கவலை அடைவீர்கள். இடது கண் துடித்தால் மிகவும் நல்லதாக பார்க்கப்படுகிறது. உங்களுடைய குடும்பத்தில் நல்ல செய்திகள் வரும். மனதானது அமைதியும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் நேரத்தை மகிழ்ச்சியாக கழிப்பீர்கள். ஆண்களுக்கு வலது கண் துடித்தால் என்ன பலன் தெரியுமா? ஆண்களுக்கு வலது கண் துடிப்பது நல்ல காரியமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த நேரத்தில் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரம் போன்றவற்றில் நல்ல செய்திகள் வரும். அதுவே இடது கண் துடித்தால் நீங்கள் ரொம்பவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இவை கெட்ட சகுனமாக கருதப்படுகிறது. நீங்கள் செய்யும் காரியங்கள் அனைத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். கண் இமை துடித்தால் என்ன பலன் தெரியுமா? உங்களுடைய கண் இமை துடிப்பதாக இருந்தால் உங்களின் உறவினர் யாராவது இறந்த செய்தி வரும். அதுவே வலது கண் இமை துடித்தால் உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் புதிய நட்பு அல்லது புதிய நபரை சந்திப்பீர்கள். சீன ஜோதிடம் கூறுவது என்ன தெரியுமா? சீன ஜோதிடத்தின்படி ஆண்களுடைய இடது மற்றும் வலது கண் துடிப்பது மிகவும் நல்ல சகுனமாக பார்க்கப்படுகிறது. மேலும் அதிர்ஷ்டமானதாக பார்க்கப்படுகிறது. அதுவே இடது கண் துடித்தால் கெட்ட சகுனமாக பார்க்கப்படுகிறது. இதுவே பெண்களுக்கு இடது கண் துடித்தால் பிரச்சனைகள் வந்து சேருமாம். வலது கண் துடித்தால் நன்மை வாய்ந்ததாக கூறப்படுகிறது. நன்றி, வணக்கம்.